என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கரும்பு சீவிட்டு இருக்கேன்.
கரும்பு வச்சு. ஆ,
கரும்பு சீவிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
பொங்கல் முடிஞ்சிட்டு
ஆ
நம்ம பொங்கல் கொண்டாடலை.
ஆ
சரி, ரேஷன் கடை கரும்பு இருந்துச்சு, அதை எடுத்து இன்றைக்கி அல்வா பண்ணலான்னு யோசிச்சிருக்கேன்.
ஆ என்ன அல்வா?
கரும்பு அல்வா.
அடியா
பார்ப்போம், வருதா நமக்கு தெரியல.
வருது என்ன?
கரும்பா வருதா கோந்தா வருதான்னு தெரியல. யார் வாயும் ஒட்டிச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
சாப்பிட்ருக்கீங்களா ஆல்ரெடி கரும்பு அல்வா? எங்க நல்லா இருக்குமா?
கரும்பெல்லாம் வெட்டியாச்சு, தோலை சீவியாச்சு, சின்ன சின்னதாக வெட்டணும். அவ்வளோதான். கரும்பு இந்த மாதிரி பொடிசு பொடிசாக வெட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது இப்போ அரைக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதான். கரும்பு ஜூஸு எடுத்தாச்சு. ஜூஸ் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை எடுத்து நல்லா பொடியாக அரைச்சி, சி சாரி பொடியாக இடித்து பாவு காய்க்கணும். அடுத்த ஸ்டெப் இதுதான் வெல்லம் உடைக்கிற நவீன மிஷின் பார்த்துக்கோங்க.
யார் நீங்க கண்டுபிடிச்சிங்களோ?
எங்கள் வீட்டில் ஏதாச்சும் உடைப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஒன்றும் இல்லை, பாவு ரெடி பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இல்லை, இன்னும் கொஞ்சம். ஆ, ரெடி ஆயிட்டு.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க?
அடுத்து கரும்புச்சாறையும் கார்ன்ஃப்ளவர் பவுடரையும் மிக்ஸ் பண்ணுறோம்.
ம்.
இந்த பாவை முதல்ல ஊற்றி வச்சிருவோம் தனியாக. நெக்ஸ்ட் வந்து நல்லா நெய் ஊற்றி முந்திரி பருப்பை திராட்சையெல்லாம் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. போதுங்க. வச்சு இப்போ இதில் வந்து இந்த கரும்பு ஜூஸில் கார்ன்ஃப்ளவர் ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன். ஜூஸ் கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சிட்டோம், அதனால் அஞ்சு ஸ்பூன் போட வேண்டியதாக இருக்குது. அஞ்சு ஸ்பூன் போட்டு நல்லா கரையிற மாதிரி கலக்கி விட்டுக்க வேண்டியதான். கார்ன்ஃப்ளவர் கூட கொஞ்சம் கோதுமை அதே மாதிரி நாலு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நல்லா மாவு கரையிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா மாவு நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சி கட்டி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக கலக்கி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். இப்போ அவ்வளோதான். இதை அப்படி கிண்டிகிட்டே இருக்கணும்.
பாகு எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். பதத்துக்கு வரணும், அந்த இந்த ஜெல் பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்க, தண்ணியாக இருக்குது, லிக்யூடாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடாது. ஜெல்லியாக வர மாதிரி கிண்டுங்க. இன்னும் கொஞ்சம் கூட கிண்டிக்கலாம். கிண்டிட்டு முந்திரி பருப்பு அதை போட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு நெய் நெய் எடுத்து நல்லா நெய் நெய் போட்டுட்டு அவ்வளோதான், அல்வா ரெடி. சுவையான கரும்பு ஜூஸ் அல்வா ரெடி. பாருங்கள், அல்வா பாருங்கள்.
கரும்பு அல்வா மாதிரியே தெரியலையே, திருநெல்வேலி அல்வா மாதிரியே இல்லை இருக்குது கலரை பார்த்தா.
ஆ, திருநெல்வேலிக்காரன் தானே,
அப்போ திருநெல்வேலி அல்வா செஞ்சு கொடுங்க ஒரு நாளைக்கு.
செஞ்சிருவோம்.
சரி, இது செஞ்சுட்டு நெக்ஸ்ட் அடுத்த வாரம் திருநெல்வேலி அல்வா, ஓகேவா?
ம் வந்து ஏலக்காய் நச்சு, ஏலக்காய் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்மெல் இருக்கும்.
அல்வா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அல்வா ரெடி.
என்ன அல்வா?
கரும்பு ஜூஸ் அல்வா.
சுட சுட இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அல்வா சாப்பிட போகிறோம். சரி பார்ப்போம் நீங்கள் செஞ்ச அல்வா எப்படி இருக்குன்ட்டு.
அல்வா இப்படி எடுத்து இப்படி பண்ணோம்னா அல்வா ஒட்டாது. இங்கே பாருங்க, ஒட்டலை. அல்வா நல்லாயிருக்கு. சேர்மதில் ஒரு அல்வா சாப்பிட்டேன் அந்த மாதிரியே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நானே நல்லா இருக்குன்னு சொல்கிறது நல்லா இல்லை, யாராவது சொல்லுவாங்க, அதை நான் எடுத்து முடிஞ்சால் எடுத்து போடுறேன்.